GT Holidays, South India's #1 travel brand. You know you are special when you're with GT Holidays.
Madurai மாவட்டம் சீர்காழி கொள்ளிடம் வட்டாரத்தில் நிகழாண்டு 30,000 ஹெக்டேரில் சம்பா சாகுபடி செய்திட இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ள நிலையில் நேரடி நெல் விதைப்பில் விவசாயிகள் தீவிரம் காட்டி வருகின்றனர். அதாவது மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி பகுதியில் உள்ள அகனி, எடமணல், கொண்டல், வள்ளுவக்குடி, ஆதமங்கலம், பெருமங்கலம், எம்பாவை, திருவெண்காடு, மணிகிராமம், மங்கை மடம் மற்றும் கொள்ளிடம் வட்டாரத்தில் உள்ள எடமணல், ஆரப்பள்ளம், நல்லூர், கோதண்டபுரம், அளக்குடி, மகேந்திரப்பள்ளி உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்ட கிராமங்கள்ல நிகழாண்டு சுமார் 30,000 ஹெக்டேரில் சம்பா சாகுபடி செய்திட இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. அதன்படி இப்பகுதியில் உள்ள விவசாயிகள் சம்பா நேரடி நெல் விதைப்பு மற்றும் நடவு பணிகளில் தீவிரம் காட்டி வருகின்றனர். அவ்வாறு சீர்காழி அருகே உள்ள வழுதலைக்குடி, திருமுல்லை வாசல், ராதாநல்லூர் உள்ளிட்ட கிராமங்கள்ல சுமார் 1000 ஏக்கர்ல சம்பா நேரடி நெல் விதைப்பு பணிகளில் விவசாயிகள் மும்முரமாக ஈடுபட்டுள்ளனர். இந்த பகுதியில் உள்ள பிரதான பாசன வாய்க்காலான பொறை வாய்க்காலின் கிளை வாய்க்கால்கள், தெற்கு மற்றும் வடக்கு கிளை வாய்க்கால்கள், பாசன கன்னிகள் ஆகியவை தூர்வாரப்படாமல் தூர்ந்து போயுள்ளது. இதனால் இப்பகுதியில் உள்ள நேரடி நெல் விதைப்பில் ஈடுபட்டுள்ள விவசாயிகள் வரும் பருவமழையை நம்பி மழைநீரை எதிர்பார்த்து இந்த நேரடி நெல் விதைப்பில் தீவிரமாக ஈடுபட்டுள்ளனர். இதன்படி இந்த பகுதியில் உள்ள விவசாயிகள் தங்களது நிலங்களை டிராக்டர் மூலம் உழவு செய்து பண்படுத்தி நேரடி நெல் விதைப்பில் ஈடுபட்டுள்ளனர். அதாவது ஏக்கர் ஒன்றுக்கு 2 சால் டிராக்டர் உழவு செய்திட 1500 செலவு ஏற்படுவதாகவும், கடந்த 4 ஆண்டுகளுக்கு முன்பு, அதாவது அதிமுக ஆட்சியில் சம்பா சாகுபடி பட்டத்தில் ஏக்கருக்கு ரூபாய் 500 உழவு மானியம் வழங்கப்பட்டதாகவும் அதனை மீண்டும் வழங்கிட வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். அதேபோல் சிப்சம் வேளாண்மை துறை சார்பில் மண்ணை ஈரப்பதத்துடன் வைத்திருக்கும் சிப்சம் ஏக்கருக்கு 50 கிலோ கொண்ட ஒரு மூட்டை இலவசமாக வழங்கப்பட்டு வந்ததாகவும் அதனை மீண்டும் வழங்கிட வேண்டும் என்று இப்பகுதி விவசாயிகளின் எதிர்பார்ப்பாக உள்ளது. மோகன்ராஜ்.
விவரங்களுக்கு நன்றி ஞானவேல்.
திருமலைவாசல், தாழாந்தொண்டி, ராதாநல்லூர், வழுதலைக்குடி உள்பட்ட கிராமம் வாய்க்கால் தூர்வாரப்படவில்லை. அதை தூர்வார கொடுத்தால் விவசாயிகளுக்கு நன்மையாக இருக்கும். ஏடிஎம்கே ஆட்சியில் உழவு மானியம் 500 ரூபா கொடுக்கப்பட்டது 4 ஆண்டுகளாக. இப்போ டிஎம்கே ஆட்சியில் சுற்றமாக அகற்றப்பட்டது. அதை கொடுத்தால் விவசாயிகள் பயனடைவார்கள்.
இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும். இணைந்திருங்கள் News7 தமிழோடு.